ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நீருக்குள்ளால மூழ்கியிருந்த ஆறாயிரம் ஆண்டுகள் பழமையான பாலத்தை விஞ்ஞானிகள் இப்போ கண்டுபிடித்திருக்காங்க. ஸ்பானிய தீவான மல்லோர்காவில் உள்ள ஜெனோவேசா குகைக்குள்ளால சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தண்ணீரில் மூழ்கிய கல் பாலம் மனிதர்கள் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால அந்த தீவில் குடியேறியதை சொல்லுது. இருபத்தி ஐந்து அடி நீளம் கொண்ட சுண்ணாம்பு பாலம் ஒன்று இந்த நீரில் மூழ்கிய குகைக்குள்ளால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது மேற்கு மத்திய தரைக்கடல்ல ஆரம்பகால மனிதர்களுடைய நடவடிக்கைகளை சொல்லும் விதமா அமைந்துள்ளது. இந்த பாலம் பெரிய சுண்ணாம்பு கற்களால கட்டப்பட்டிருக்கு. இதுல ஒரு சில கற்கள் நான்கு புள்ளி ரெண்டு அடி வரைக்கும் இருந்திருக்கு. இருந்தாலும் இதோட சரியான கட்டுமான நுட்பங்கள் இதுவரைக்கும் தெரியவில்லை என சொல்லியிருக்காங்க. இந்த குகையோட நுழைவாயில இந்த ஏரிக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய அறையோட இணைக்கக்கூடிய தொடர்ச்சியான ஒரு பாதையை உருவாக்குவதன் நோக்கமாக கொண்டு இது கட்டப்பட்டிருக்கு. இந்த பாலம் ஐயாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால கட்டப்பட்டிருக்க வேண்டும் என சொல்றாங்க. இது தண்ணீர்ல மூழ்குவதற்கு முன்னால சுமார் நானூறுல இருந்து ஐநூறு ஆண்டுகள் வரைக்கும் இது பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் எனவும் சொல்லப்படுது. ஆரம்ப காலத்துல இந்த குகையில குடியேறிய மக்கள் எதுக்காக இதை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறது இன்னும் தெளிவா தெரியவில்லை என ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இது மக்கள் தங்குவதற்காக கட்டப்பட்டிருக்கலாம், சடங்கு தளமாக கட்டப்பட்டிருக்கலாம், சேமிப்பு பகுதியாக கட்டப்பட்டிருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு காரணத்திற்காக இது கட்டப்பட்டிருக்கலாம் என சொல்லப்படுது. இருந்தாலும் சரியான நோக்கம் இதுவரைக்கும் தெரியவில்லை என சொல்றாங்க. முக்கியமா சடங்குகள் செய்யும் இடமாவோ உணவை பாதுகாக்கக்கூடிய இடமாவோ இருந்திருக்கலாம் என ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த தீவுகள் மக்கள் வாழக்கூடிய சாதகமான சுற்றுச்சூழல் நிலைமைகளை கொண்டிருந்திருக்கு. ஏராளமான கனிமங்கள் இந்த தீவுகளை சுற்றி இருந்திருக்கு. கால்நடைகளும் இந்த இடங்கள்ல செழிப்பா வளர்ந்திருக்கு. இதனால ஆரம்ப காலத்துல மக்கள் அதிகமா இந்த தீவுக்கு பக்கத்துல வசித்திருக்காங்க எனவும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க.